மூஷிகவாகன மோதகத்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, இந்த சோபக்கிருது வருஷம் பங்குனி மாதம் 14/3/2024 முதல் 13/4/2024 வரை இருக்கக்கூடிய பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிறப்பாக சில விசேஷங்கள் உண்டு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதத்தினுடைய முதல் நாள் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தியவான் சாவித்திரி விசேஷம். அதாவது சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவன் தீர்க்க ஆயுளோடு இருந்து பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை யமனிடம் பெற்ற நாள். அது பெற்றுக் கொடுத்தது யார் அப்படின்னா சத்தியவான் சாவித்திரி. யமலோகம் வரை சென்று தன்னுடைய கணவனை மீட்டு கொண்டு வந்த நாள். அந்த நாளானது பங்குனி 1ஆம் தேதி 14/3/2024 அன்று காலை 11 மணி முதல் 12 மணி வரை பூஜைக்கு உகந்த நேரம், சரடு கட்டிக்கொள்ளக்கூடிய நேரம். இதை மனசில் பதிய வச்சிங்க. அடுத்ததாக பார்த்தால் பங்குனி உத்திரம் 24/3/2024 பங்குனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் உத்திரமும் சேர்ந்த நாள். திருமுருகப் பெருமானுக்கு மிகவும் விசேஷமான நாட்கள். காவடி எடுத்து முருகப்பெருமானை பால் அபிஷேகம் செய்து வணங்கக்கூடிய நாள். இந்த இரண்டு விசேஷமும் இந்த மாதத்தில் இருக்குது. இது எல்லாரும் கடைபிடிக்கும்படியாக வேண்டிக் கொண்டு இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அன்பான தன்மையான தனுசு ராசி அன்பர்களே, தனுசு லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, 14/3/2024 13/4/2024 வரை உண்டான பங்குனி மாத பலன்கள். தேவதேவ மகாதேவா சர்வகாரிய அனிக்யாம் தேகி அப்படின்னு சொல்கிற மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ராசிக்கு பலனை முழுசுமாக கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் ஈஸ்வரனுடைய அடிப்படையில் உங்களுக்கு பலனை கொடுக்குதுன்னு கணக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, புதன், சுக்கிரன். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதனோடு சேரக்கூடிய செவ்வாய். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குரு, உங்கள் எஜமானர். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது. இது கிரக பலன். ஏன்னா இந்த ராசிக்கு இந்த கிரக பலன் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா எல்லாம் நன்னா தானே இருக்குது. ஜாதகத்தை பற்றி அடிப்படையில் கொஞ்சமாவது தெரிஞ்சவங்க இந்த கிரக அமைப்புக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லும்போது விளக்கமாக தெரியும். அந்த காரணத்துக்காக இப்போ மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரம்னு சொல்கிறோம். மற்ற எல்லா ராசிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் முழுசாக இருக்கும், 2 நட்சத்திரம் பிச்சை நட்சத்திரமாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுஷம் கேட்டை முழுசாக இருக்கும், 4 4 பாதங்கள். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூலம் பூராடம் 4 4 பாதங்கள் முழுசாக இருக்குது. இப்போ மேஷத்தில் எடுத்தீங்கன்னா அசுவினி பரணி ரெண்டும் முழுசாக இருக்குது, கிருத்திகை கொஞ்சம். அடுத்து ரிஷபத்தில் கிருத்திகையும் இருக்கும். இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி நட்சத்திரங்கள் அடுத்த ராசியில் சேரக்கூடியது. அதனால் மேஷம் 2 நட்சத்திரம் முழுசாக இருக்கக்கூடியது. உங்கள் ராசியில் மூலம் பூராடம் முழுசாக இருக்கக்கூடியது. இது 1க்கு 5. எப்போவுமே சுபஸ்தானங்கள் அப்படின்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம். உங்கள் லக்னமும் சுபஸ்தான லக்னம், சுபராசி தனுசு. அதனால் நீங்கள் நல்லவங்க, சுபர்கள், முழு சுபர், ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நீங்கள் யாருக்கிட்ட எதை யாருக்காக எது என்ன செஞ்சாலும் பேசினாலும் என்ன நினச்சாலுமே உயர்வாக நல்ல முறையில் தான் நினைப்பீங்க. ஆனால் உங்களை கூட இருக்கக்கூடியவர்கள் மனைவியாக இருக்கிறவங்களோ, ஒரு உறவு முறையில் இருக்கிறவங்களோ, அப்பா அம்மா மாமியார் மாமனாரோ, இந்த மாதிரி அந்த உறவுகள்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு சில கட்ட நட்டங்களை கொடுக்கறது. ஏன்னா மனைவி உங்களோட பெரியவங்க. நான் சொல்கிறது வயதில் அல்ல, எண்ணம், செயல், புரிதல், காரிய வெற்றி, காரியம் செய்கிறது எல்லாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நீங்கள் கேட்டு தான் தீரணும். அவங்க உட்காந்துருக்காரு, அவர் ரொம்ப நல்லவர்ப்பா. அதுதான் உங்களுக்கு இந்த மாதத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அடுத்த குரு பயிற்சியில் 6க்கு போயிடும். இந்த முழுசாக அந்த மாதம் பூரா இருக்கும். அடுத்த மாதத்தில் 18ஆம் தேதி சித்திரை 18 பெயர்ந்து போகுது 1/5. ஆனால் இந்த மாதம் முடிஞ்ச உடனே அந்த குரு பயிற்சி பலனானது ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த முழு மாதமும் உங்களுடைய 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய ஆதிக்கம், அதனுடைய பலன். உழைப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்னா உழைச்சி நல்ல மனசில் பதிய வச்சு படிப்பில் உழைப்பை கொடுக்கணும், கல்விக்கு உழைப்பை கொடுக்கணும். எது அதெல்லாம் புரியலையோ எல்லாத்தையும் கட்டப்பட்டு தெரிஞ்சு டியூஷனோ தெரிஞ்சவங்ககிட்டயோ இல்லை குரூப் ஸ்டடியோ நீங்கள் கண்டிப்பாக பண்ணியே தீரணும். திருமண காரியத்துக்கு, திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அந்தந்த வயது உள்ள அவர்களுக்கு பெண்ணு மாப்பிள்ளை கிடைக்கும். இந்த மாதத்துக்குள்ளே பேசி முடிவு பண்ணிடணும். அப்புறமும் கிடைக்கும். குரு 6ல் இருந்தால் குருபலன் இல்லைன்னு ஒரு சாதாரணமாக ஒரு வார்த்தையை சொல்லி நகர்த்திடுவாங்க. இதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக மனசில் வச்சுக்கணும். ஜென்மத்தில் குரு இருந்தால் குருபலன், 2ல் குரு இருந்தால் குருபலன். ஆனால் எந்த சாஸ்திரத்துலேயும் 2ல் குரு இருந்தால் குருபலன்னு சொல்ல, அது நல்ல ஸ்தானம். 2ஆம் இடம் ஒரு உயர்ந்த ஸ்தானம்ங்கிறதுனால அது 2ஆம் இடத்துல குரு இருந்தால் ஓகே. 5, 7, 9ல் இருக்கிறவங்க தான் கல்யாணம் ஆகணும்னா ஒரு 30% தான் கல்யாணம் ஆகும். மீதி 70% கல்யாணம் ஆகாது. அடுத்த குரு பயிற்சிக்கு தான் ஆகும். இது வழக்கு மொழியாக, வழக்கு செயலாக, செயல் வழக்காக எல்லாத்தையும் ஒரு சோம்பேறித்தனத்துக்கு ஒரு மறுபேறு. ஒன்று பேசலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னா இல்லை இல்லை அஷ்டம குரு, 7ல் குரு, 6ல் குரு, குருபலன் இல்லை, 12ல் குரு இருக்குது, குருபலன் இல்லை கோச்சார் ரீதியாக. அடிப்படையில் என்ன குரு இருக்குன்னு பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில். அதை விட்டுட்டு குரு கோச்சார பலனை பார்த்து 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 அப்போ குரு உட்கார்ற இடத்த விட 6ல் குரு இருந்தால் பரிகாரம்னு போட்டுருவாங்க பாருங்கள். அடுத்த குரு பயிற்சியில் 6ல் குரு வருது, தனுசு ராசிக்கு பரிகாரம். ஏன் 6ல் குரு இருந்தால் அவர் பார்வை எங்கே பார்க்க போகுது? 10ஆம் இடத்தை பார்க்கும் சிறப்பாக, 12ஆம் இடத்தை பார்க்கும் சிறப்பாக. இதெல்லாம் அந்த பார்வைக்கெல்லாம் உங்களுக்கு பலன் கிடையாதா? ஆனால் இவங்க சொல்லிடுவாங்க குருபலன் இல்லை. அதுக்காக வேண்டி நான் என்ன சொல்கிறேன்னா, யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, யாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தையில் ஜெயிக்க முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ராசி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் திருமணத்துக்கு உண்டான அந்த வேலைகளை செய்கிறது நல்லது. அதே போல் புத்திரபாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் 5ல் குரு இருந்தாலும் கிடைக்கும், அடுத்த குரு பயிற்சியிலையும் கிடைக்கும். அதனால் குரு பயிற்சியினால் இந்த குழந்தை பாக்கிய தடையெல்லாம் கூட கிடையாது. லக்னத்திலேயோ ராசியிலேயோ சனி, 5ஆம் இடத்துல சனி, இந்த 8ஆம் இடத்து சனி, இதெல்லாம் தான் குழந்தை தடை. அதுக்கு சில பரிகாரங்களால் அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அதனால தான் திருமணமாகி ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இந்த கோச்சார் ரீதியாக சனி முயற்சியை தடுக்குது, 3ஆம் இடத்துல சனி இருக்குது, முயற்சியை தடுக்குது, அதனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அதெல்லாம் உண்டு. அந்த வகையில் இந்த மாதம் ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுமே அதிர்ஷ்ட யோகமாக பிறக்கிறதுக்கு உண்டான நல்ல தகவல் உண்டு.
24 வயதிலிருந்து 36 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் படிப்பு முடித்து வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு முழுக்க இருக்குது. இந்த மாதம் பூரா எப்போ வேணாலும் கிடைக்கும். தொழில் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சிறப்பாக செய்யணும். ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற வியாபாரத்தில் லாபம் இல்லை, புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும். கூட்டு தொழில் பண்ணணும், யாராவது கூட்டு வரணும்னு நீங்கள் உழைக்க ரெடின்னா உங்களுக்கு கூட்டு பங்காளி கிடைப்பாங்க, அதாவது பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க, உங்களுக்கு பங்களிப்பு கொடுப்பாங்க. தாராளமாக பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணலாம். அரசாங்கத்து மூலமாக ஏதாவது கான்ட்ராக்டு ஒப்பந்ததாராக இருக்கீங்க அப்படின்னா நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். ஏற்கனவே வேலைகள் செய்து பணம் வராமல் இருந்திருந்தால் இந்த மாதத்தில் அந்த பணம் கிடைக்கும். குடும்ப செலவுக்காக உங்கள் கையை கடிக்காது. நிறைய பண வரவு வரும். உழைப்பு உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். யாரையும் நம்பி நீங்கள் இருக்க வேண்டாம். இது 54 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் இருக்குது. சில புதிய முயற்சிகளை எடுப்பீங்க, அதில் லாபம் கிடைக்கும். 60 வயசுக்கு மேலே 54லேருந்து 63 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உத்தியோகம் மாறுதலாக போக வேண்டிய வேலை நேரம், சம்பளம் சரியாக இல்லை, வேறு வேலைக்கு போகிறேன்னா அது போகலாம். கூடுதலாக தொழில் செய்கிறதோ, கூடுதல் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க தொழில் பண்ணுறதோ, தொழில் செஞ்சுருக்கிற ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறதோ, இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். 63 வயசுக்கு மேலே 75 வயது வரை இருக்கக்கூடிய நண்பர்கள் வேலைக்கு போவீங்க. வீட்டில் யாரும் சும்மா இருக்க மாட்டீங்க. ஆனால் எதாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க, நல்லதே நடக்கும். 75 வயசுக்கு மேலே 81 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய அமைதி, உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷம், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 81 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வகையில் எதுவும் நீங்கள் செய்யக்கூடாது. மகனையோ மகளையோ பேரனையோ பேத்தியோ சார்ந்திருப்பது நல்லது. அவர்கள் சொல் பேச்சு கேட்டு மருத்துவம், மருந்து, மாத்திரை சாப்பிட்றது நல்லது. அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடும் மன அமைதியோடு இருக்கிறது சிறப்பை தரும்.
இந்த ராசிக்கு லட்சியம். லட்சியம்னா என்ன? இதைத்தான் நம்ம செய்யணும். அதே போல் இலக்கு, இந்த டார்கெட்டுன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா, அதுக்குண்டான முயற்சிகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பரமேஸ்வரன். சிவாலயத்துக்கு போயிட்டு சிவனை வழிபாடு பண்ணுங்க. எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு நல்லது நடக்கும்.